வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான காலை வணக்கங்கள் மெல்போர்னில் இருந்து. இந்த காணொலியில் ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக மாத பலன்கள், அதாவது அக்டோபர் 2025 மாத பலன்கள் செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் துலாம் ராசியினருக்கு அக்டோபர் 2025 குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், நண்பர்கள், கணவன் மனைவி, சக பணியாளர்கள் இவர்களிடம் வேக விவேகமான கண்டிப்புடன் செய்ய வேண்டிய காரியங்களின் முக்கியத்துவத்தையும் பண விவகாரங்கள், வரவு செலவு பற்றியும் கலந்தாலோசித்து அளவலாவக்கூடும். மாத ஆரம்பத்தில் நல்ல லாப வரவுகளும் விரும்பும்படியான செயல்கள் செய்தும் வருவீர்கள். முதல் வாரத்திற்கு பிறகு செயல்களில் தடுமாற்றம் மற்றும் எதற்கெடுத்தாலும் கூடுதலாக மெனக்கெட்டு வேலையை செய்து முடிக்க வேண்டிய இருக்கும். வாகன பராமரிப்பு, மருத்துவ ஆலோசனை, ஆடை ஆபரணங்கள் என எல்லாவற்றிலும் கூடுதலாக செலவுகள் செய்ய நேரிடலாம். அலுவல் சகாக்கள் மற்றும் உடன்பிறப்புகள் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு நல்கி காரியங்களை முடித்து கொள்வதற்கு ஏதுவாக உதவிக்கரம் நீட்டி செயல்படுவார்கள். அரசு, அரசியல், மூத்தோர் மற்றும் நிபுணர்கள் வாயிலாக நல்ல ஆலோசனை அறிவுரைகளை பின்பற்றி காரியங்களை முடித்துக் கொள்வீர்கள். தாயார் ஆரோக்கியம், தாய் வழி சொத்து, வீடு, வாகனம் இவற்றில் புதிய குளறுபடிகளும் செலவுகளும் வழக்குகளும் கடன் பிரச்சனைகளும் அமைதிக்கு பங்கம் ஊறு விளைவிக்கும் வகையில் செயல்பாடுகள் இருக்கக்கூடும். மூத்த பெண்கள் வகையில் புறம் கூறுதல், உதாசீனப்படுத்துதல், கௌரவ பிரச்சனைகள் எழக்கூடும். மூத்தோர் பரம்பரை சொத்துக்கள், பாகவஸ்தி இவற்றில் பேசி ஒரு முடிவுக்கு வரக்கூடும். குழந்தைகள், வயதிற்கு வந்தோர், படிக்கும் மாணவர்கள் காதல் வயப்படக்கூடும். சிலருக்கு குழந்தைகளால் சட்ட சிக்கல்கள், மனஸ்தாபங்கள், வருத்தங்கள் கூட சந்திக்க நேரிடலாம். பிரச்சனைகள் பெரிய அளவில் வெடிக்கக்கூடும். வெளிநாடு தொடர்புகள், வெளிநாடு உறவினர்கள், நண்பர்கள், வேலை, கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, உல்லாச பிரயாணம் இவற்றில் திட்டமிடுதல், செயற்காரியங்களில் திட்டமிட்டபடி நல்ல முன்னேற்றமும் லாபமும் உருவாகும். மூத்தோர், குடும்ப தலைவர்கள், ஆசிரியர், குடும்பத்தில் அக்கறை உள்ள நல் வழிகாட்டிகள், குலதெய்வ இஷ்ட தெய்வ உங்களுக்கு உங்கள் பிரச்சனைகள் சார்ந்தவற்றிற்கு செவி சாய்க்கும் காரிய அனுகூலம் உண்டாகும். கிரக தடைகள் நீக்கி மன நிறைவு உருவாகும் வண்ணங்கள் தொழில் காரியங்களில் முன்னேற்றம் காணப்படும்.
சிலருக்கு வேலை செய்யும் இடத்தில் தொழிலாளர்கள் வகையிலும் சக பணியாளர்கள் வகையிலும் சிரமங்கள் ஏற்படக்கூடும். வீட்டில் பணிபுரியும் தொழிலாளர்கள் வகையில் பொருள் களவு போதல், கடன் தொல்லை, பெண்கள் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள், அண்டை அயலார், மாமன், அத்தை, பங்காளி உறவினர்கள் பிரச்சனைகள் உங்கள் காதுக்கு வரக்கூடும். அதனால் மன நிம்மதி குலையும், கெடும். திடீர் பிரயாணங்கள் இனிவரும் காலத்தில் அடிக்கடி மேற்கொள்வீர்கள். இளையவர்கள், குறிப்பாக பெண்கள் ஒன்று கூடி மகிழ்ச்சி ஏற்படும் வண்ணம் உங்கள் பிரயாணங்கள் விடுமுறை அமையக்கூடும். கையிருப்பு பணம், நகை, பிரயாணத்தில் உடைமைகள், வாகனம், இரவு நேர பிரயாணம் இவற்றிலெல்லாம் கூடுதல் ஜாக்கிரதையுடன் சென்று வர வேண்டியது, கையாள வேண்டிய தருணம். சிலருக்கு உடல் நலம் கெடக்கூடும். அதனால் மருத்துவ ஆலோசனை பெறுவது சிறப்பு சேர்க்கும். சட்டத்திற்கு புறம்பான செயற்காரியங்களில் ஈடுபட வேண்டாம், தண்டனை நிச்சயம். தந்தையின் அரவணைப்பு பக்கபலமாக இருக்கக்கூடும். அது மேலும் பாதுகாப்பாக உணரக்கூடும். உங்கள் லாபங்கள் புதிய புதிய பொருட்கள், இயந்திரங்கள், கருவிகள் வாங்கி குவிக்கக்கூடும். இதனால் மன மகிழ்ச்சியும் புதிய உத்வேகமும் துடனும் காணப்படுவீர்கள். அலுவலில் புதிய இயந்திரங்கள், புதிய பணியாளர்கள் அமர்த்தப்பட்டு உங்கள் வேலை சிரமங்கள் குறையப்படும். அதனால் உங்கள் வேலையில் நீங்கள் திறம்பட செய்து வலம் வருவீர்கள். கூடுதல் பணவரவு டெபாசிட் செய்து மகிழ்வீர்கள். இதனால் நிம்மதி கிடைக்கும். குடும்பத்தில் மூத்தோர், வயதானோர்கள், மரணப்படுக்கையில் இருப்பவர்களுடைய மரண கண்ட செய்தி வந்த வண்ணம் இருக்கக்கூடும். சில சுப காரியங்களில் பின்னடைவு கூட ஏற்படக்கூடும். இதனால் உடல் சோர்வு, மனக்கசப்பு, வீண் கற்பனை உங்களை வாட்டக்கூடும். நன்றி, வணக்கம்.